வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்றைக்கி நாம ராசி அன்பர்களுக்கு அடுத்த நாற்பத்தி ஆறு நாட்கள் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரைக்கும் எந்த மாதிரியான மாற்றங்கள் எதனால் இந்த மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ராகு கேதுன்ற சொல்லக்கூடிய அந்த சர்ப்ப கிரக நில நிழல் கிரகங்கள் பயிற்சியாகி ஒரு வருடம் முடிஞ்சிருச்சு இந்த ஒரு வருட காலத்திற்கு அப்புறம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை இந்த நில முதல் கிரகங்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகுதுன்றதை நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம் கும்பராசி அன்பர்களுடைய ராசியிலேயே சனி வக்ர நிலையில் இருக்கிறாரு சனி வக்ர நிலையில் இருக்கிறதுனால அந்த சனியினுடைய தன்மைகளை எல்லாத்தையுமே இந்த ராகு கேதுன்ற அந்த நிழல் கிரகம் அது வாங்கி கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் ஏன்னா நிழல் கிரகங்கள் வந்து எப்போதுமே வக்ரமாக இருக்கிறதுனால எந்த கிரகங்கள் கோச்சார நிலவரப்படி வக்ரமாக அந்த கிரகத்தினுடைய தன்மைகளை உள்வாங்கிக் கொள்கின்ற அந்த சக்தி அந்த நிழல் கிரகங்களுக்கு உண்டு அப்படி இருக்கும்போது இந்த கும்ப ராசியிலேயே ராசிக்கு அதிபதியாகப்பட்ட அந்த ஜென்ம சனியாக இருக்கக்கூடிய நிலையில் இருக்கிறாரு அந்த வக்ர நிலையில் இருக்கிறதுனால அந்த ராகு கேதுகளும் இந்த சனியினுடைய தன்மையை உள்வாங்கிக் கொண்டு எல்லா கிரகங்களுமே இந்த நாற்பத்தி ஆறு நாட்களில் சூரியன் சந்திரன் அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கரன் இப்படி குரு எல்லா கிரகங்களுமே இந்த நிழல் கிரகத்தினுடைய ஆதிக்கத்தில் தான் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் இருக்க போகுது இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு விதமான திடீர் மாற்றங்களையும் திடீர் திருப்பங்களையும் கொடுக்க போகுதுன்னு தான் நம்ம சொல்லணும் ஏன்னா இந்த கும்பராசி அன்பர்கள் நிறைய பேர் கடந்த காலத்துல குடும்பத்துல நிறைய பேருக்கு ஒரு எழுபது சதவீத கும்பராசி அன்பர்களுக்கு விவாகரத்தான ஒரு கும்பராசி அன்பர்கள் தான் இருக்கிறீங்க நிறைய பேர் காதல் தோல்வியில ஒரு மனநிலை ஒடிந்தவர்களாக தான் இருக்கிறீங்க நிறைய உழைக்கிறீங்க ஏதோ ஒரு நல்ல ஒரு வருமானம் வாங்குறீங்க கும்பராசி அன்பர்கள் ஏன்னா உழைப்பதற்கு சலிக்காதவர்கள்ன்னா அந்த கும்பராசி அன்பர்கள் தான் அப்படிப்பட்ட இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த உழைப்பின் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்க முடியும்னா அதுல எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்க முடியாது ஏன்னா எந்நேரம் கூப்பிட்டாலும் நீங்க உழைக்கிறதுக்கு ச சரியா இருக்கிறீங்க அதே உழைப்பிலையும் மிகவும் திறமைசாலிகளாக இருக்கிறதுனால உங்களுக்கு கிரகங்கள் ரீதியாக அந்த உழைப்பில் எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே கொடுக்க முடியாது இப்போ இந்த ஆட்சி காரகனாகிய அந்த சனி பகவான் வக்கர நிலைமையில் இருக்கும் போது அந்த ராகு கேதுகளும் வக்கரநிலையில இருக்கும் போது இப்போ இந்த நாற்பத்தி ஆறு உங்களுக்கு உழைப்பின் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த நாற்பத்தி ஆறு நாட்களில் தேவையில்லாத ஒரு இடர்பாடுகள் வேலை செய்யக்கூடிய அலுவலகத்தில் சக பணியாளர்கள் மூலமாக உங்களுக்கு இடர்பாடுகள் வருவதற்கும் ஒரு முரண்பாடான ஒரு விஷயங்களை தெரிவிப்பதற்கும் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் உழைப்பின் ஒரு பிரச்சனைகள் வரும் சில பேருக்கு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா தொழில எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் போயிட்டு இருக்கிறீங்க நிறைய பேர் கடனில் இருக்கிறீங்க அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏன்னா உங்களுடைய எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் கடன் பிரச்சனையை அதிகமாக கொடுத்துட்டார் உங்களுக்கு தொழில் ரீதியான தொழில எவ்வளவுதான் உழைப்பது உழைப்பதற்கு தயாராக இருந்தாலும் அந்த தொழிலில் உங்களுக்கு அபரிமிதமான ஒரு கடன்களை தான் சொல்லணும் கடந்த ஒரு வருஷத்துல இந்த கடன்கள் எல்லாமே சரியாக கூடிய ஒரு நேரமாக இருந்தாலும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அந்த தொழிலை செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் ஏன்னா திடீர்னு ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் நடப்பதற்கு அந்த வர வக்ர கிரகங்கள் நிழல் கிரகங்களோடு ஆதிக்கத்தின் பிடியில் இருக்கும்போது அந்த திடீர் எதிர்பாராத விதமான ஒரு அசம்பாவிதங்களோ இல்லை அந்த தொழில் செய்ய முடியாதபடி ஏதாவது ஒரு சட்ட சிக்கல்களோ ஏற்படுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அதனால அந்த தொழில் செய்யக்கூடிய சரி வேலை செய்யக்கூடிய கும்பராசி அன்பர்கள் இந்த நாற்பத்தி ஆறு குறைவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அதே சமயத்துல கும்பராசி அன்பர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு இடம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய இரண்டாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய வாக்குஸ்தானத்துல இருக்கிற நீங்க யாருக்காவது ஒரு பேச்சு கொடுக்குறீங்க அத்தியாவது ஒரு பேச்சு கொடுக்குறீங்கன்னாலே அது தவறுதலாக புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அந்த பேச்சுகள் இருக்கும் கடந்த காலத்துலலாம் குடும்பத்தில் நீங்கள் இந்த மாதிரிதான் பிரச்சனையை அனுபவிச்சிருப்பீங்க கணவன் மனைவியிடையே சும்மா சாதாரணமாக பேசிருப்பீங்க அது தவறுதலாக புரிந்து கொண்டு அந்த புரிதல் பார்த்தீங்கன்னா இன்றைய அளவிற்கு ஒரு விவாகரத்தை ஆனக்கூடிய ஒரு தான் இருந்திருக்கும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஸ்தானத்தில் அந்த ராகுவும் கேதுவும் இருக்கும்போது இந்த கும்பரா என்பர்கள் அந்த உழைப்பின் மூலமாக இல்லாமல் வேறு ஒரு விஷயத்தில் குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருப்பார் நிறைய பேர் விவாகரத்து செய்து அடுத்து அந்த தயாராக இருந்திருப்பீங்க அந்த சில பிரச்சனைகளை கொடுத்துருக்கோம் இந்த ராகு கேதுகள் ஆகிய அந்த நிழல் கிரகங்கள் இப்போ நாங்கள் இந்த நாற்பத்தி ஆறு நாட்களில் என்ன செய்யணும் மேடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் அந்த குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகள் குறைவதற்கு உண்டான ஒரு சாதனை ஒரு காலகட்டமாக இருக்கும் சில பேருக்கு நிறைய காதல் தோல்விகள் இருந்திருக்கும் சில பேர் காதல் திருமணம் கூட பண்ணிருப்பீங்க அந்த திருமணம் ஆனதுக்கு அப்புறம் கடந்த ஒன்று வர ஒன்றரை வருஷமா பார்த்தீங்கன்னா அந்த திருமணத்துல ஒரு கசப்புணர்வு இருந்துகிட்டே இருந்திருக்கும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட அந்த கிரகங்கள் ஒரு காதல் செய்யும் போது ஒரு கிரகங்களாக இருக்கக்கூடிய அந்த வாழ்வாகப்பட்டது திருமணம்னு வரும்போது அது இன்னொரு பாவகம் சம்பந்தப்பட்ட ஒரு நேரமாக இருக்கும் அந்த பாவகத்துல தான் அந்த குடும்பஸ்தானத்தில் அந்த ராகு வந்த உடனேயே உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சனி போது சனி இருக்கும்போது சொல்லவா வேணும் ஒண்ணுமே தேவையே இல்லை கண்டிப்பா உங்களுக்கு பிரிவு மட்டும்தான் இருந்திருக்கும் வாழ்க்கையில வேற எதுவுமே நடந்திருக்காது ஒரு இன்பமான ஒரு நிகழ்வுகள் எதுவுமே நடந்திருக்காது இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அந்த அளவிற்கு அந்த குடும்ப வாழ்க்கையில மிகவும் அசௌகரியமான சூழ்நிலைகளை மிகவும் அசாதாரணமான சூழ்நிலைகளை கடந்து வந்து கும்பராசி என்பர்கள் பெரிய அளவிற்கு போட்டுக் கொள்ளாமல் நடைப்பிணமாக நடந்து கொண்டு இருக்கிறீர்கள் தான் சொல்லணும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இப்படிப்பட்ட இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் ஒரு சாதகமான ஒரு நாட்கள் நீங்க எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சியில் ஒரு சக்சஸ் வருவதற்கு அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு அந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளை கொடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் சில பேருக்கு பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தமாக நிறைய முடிவுகளை ஒத்து வச்சு ஒத்தி வச்சிருப்பீங்க இந்த இப்போது நம்மளுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்குது அப்போது நம்ம இப்போ வெளிநாடு போக முடியாது இன்னும் ஒன்றரை வருடம் கழித்து போகலான்ற ஒரு முடிவுலாம் எடுத்து வச்சுருப்பீங்க அதற்குண்டான ஒரு நேரம் இல்லை நீங்கள் தாராளமாக இப்போ இந்த நாற்பத்தி ஆறு நாட்களில் அதற்குண்டான ஒரு முடிவுகள்லாம் எடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்க போகுது கும்பராசி என்பர்கள் நீங்கள் முதல்ல கவனத்தில் வைக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த ஜி சனி ஏற்பட்டு இருக்கிற நேரத்திலையும் அடுத்து உங்களுடைய இரண்டாம் இடத்துல பகவான் கேத கேது பகவான் எட்டாம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் யார் மீது அதிகமாக பற்று வைக்கிறீர்களோ யார் மீது அதிகமான ஒரு பாசத்தை வைக்கிறீங்களோ அவர்களை தான் முதல்ல இந்த நிழல் கிரகம் சீண்டிக்கிட்டே இருக்கும் நீங்கள் இப்போ வேலையில் ரொம்ப ஒரு ஈடுபாடோடு போயிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த வேலையில் நிலையான தன்மை இல்லாமல் ஆக்கிக்கிட்டே இருக்கும் இந்த நிழல் கிரகங்கள் அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் இந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல மிகவும் சாதாரணமான ஒரு சூழ்நிலைக்கு நீங்க வரணும் டயத்துக்கு போயிட்டு டயத்துக்கு வருது இல்லை நான் தான் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வேன் அப்படி செய்தாலும் எனக்கு அங்கே எந்த விதமான ஒரு நல்லதும் கிடைக்கலன்னு நீங்க சொல்றதுக்கு பதிலாக நீங்க இருக்கக்கூடிய ஒரு நேரத்துல மாத்திரம் வேலை செஞ்சுட்டு வாங்க எந்த சம்பளம் கொடுக்குறாங்களோ அந்த வருமானத்திற்கு மட்டும் வேலை செய்துட்டு வாங்க எந்த அளவுக்கும் இழுத்து போட்டு எந்த வேலையும் செய்யாம இருந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு மிகவும் ஒரு லாபகரமான ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு சில பேர் குடும்பத்தின் மீது ரொம்ப பற்றுதல் வச்சிருப்பீங்க சில பேர் குழந்தைகள் மீது ரொம்ப பாசமாக இருப்பீங்க கும்பராசி என்பர்கள் அப்படி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தைகளுக்கு தான் அந்த பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு வியாதிகள் கொடுக்கும் இல்லை குழந்தைகள் எதிர்த்து பேசுவதன் மூலமாக உங்களுக்கு ஒரு ஒரு விதமான ஒரு மனக்குழப்பம் இருக்கும் எப்படி நம்மளுடைய குழந்தைகள் சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சிருவாங்களா அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்கு இருந்து இருக்கும் இதனால குடும்பத்துல ஒரு மனக்கசப்புகள் கணவன் மனைவி ஒரு மனக்கசப்புகள் தேவையில்லாத வாக்குவாதங்கள் இந்த இருக்கும் இதெல்லாம் கும்பராசி உங்களுடைய வாழ்க்கையில இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது கும்பராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் உடல் நலம் சம்பந்தமான சில சில பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள்ல சில பேர் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம் ஏன்னா மூட்டு வழி சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாகுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் சில பேருக்கு நீண்ட நாள் வியாதியாக மாறுவதற்கு கூட இந்த நாட்கள் இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் சாதகமாக இருக்கும் அதனால பெண்கள் அதிகமாக உடல் நலனில் ஒரு அக்கறையோடு இருந்தீங்கன்னா அதிலிருந்து விடிவு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அருமையான காலகட்டம் பழைய கடன்களை எல்லாத்தையுமே அடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சில பேர் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் விரிசல்கள் வந்திருக்கும் விவாகரத்துக்கு போயிருப்பீங்க அவர்கள் எல்லாமே திரும்ப சேரக்கூடிய ஒரு நேரம் எப்படி இல்லாமல் பேசி பிரிஞ்சு வெளியில் போனவங்க இப்போ திரும்பியும் ஒரு குழந்தைகளுக்காக நீங்கள் மீண்டும் சேரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த நாற்பத்தி ஆறு நாட்கள் இப்போ நம்ம சொன்னது எல்லாமே கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும் உங்களுக்கு ஜாதகம் எழுதணும் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்